அனைவருக்கும் வணக்கம். நாம் Thelivom சேனலை பார்த்து பயன்பெறுகிற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றும் தெளிவடைவோம். கடந்த வாரங்களில் புலன்கள் பற்றியும் மது அல்லது போதை எவ்வாறு புலன்களை பாதிக்கிறது என்பதை பற்றி நாம் பார்த்தோம். அது மட்டுமல்ல, எந்த நிலையிலும் ஒரு குடி நோயாளியை மருத்துவரின் ஆலோசனை பெற்று மருத்துவ ரீதியாக உதவி செய்து அவரை காப்பாற்ற முடியும் என்பதையும் பார்த்து வருகிறோம். இன்று புலன்களின் மூன்றாவதாக சுவை புலன் பற்றி பார்ப்போம். ஒருவர் நீண்ட காலமாக அளவுக்கு அதிகமாக தொடர்ந்து போதை மதுவை பயன்படுத்தி வந்தால் அவருடைய மூளை பாதிப்புக்கு உள்ளாகி செயல் குறைந்து புலன்களும் பாதிக்கப்படும். நமது ஐந்து புலன்களில் ஒன்றாகிய சுவை புலன் அனைவருக்கும் தெரியும். ஒரு இயல்பான மனிதர் சுவையான உணவை விரும்புவார். அது எந்த சைவ உணவாக இருக்கட்டும் அல்லது அசைவ உணவாக இருக்கட்டும், அதில் பரிமாறப்படுகிற ஒவ்வொரு உணவுப் பொருளையும் சுவைத்து சுவைத்து நன்கு சுவைத்து மகிழ்ச்சி அடைவார், உணவு அருந்துவார். ஆனால் இந்த போதை குடி பழக்கம் உள்ள வந்த பிற்பாடு இந்த இயற்கை புலனாகிய சுவையை அது பாதிக்கிறது. எப்படி பாதிக்கும் என்றால், இந்த சுவை நமக்கு தெரியும், நம்முடைய முன்னோர்கள் மிக தெளிவாக அதை எழுதியிருக்கிறார்கள். சரிங்க, சுவை எத்தனை வகைப்படும் சொல்லுங்க? ஆறு வகைப்படும். சரியா சொன்னீங்க, ஆறு வகை. துவர்ப்பு, இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு, கசப்பு, உவர்ப்பு. இந்த ஆறு சுவைகள் இதை இன்னைக்கு நிறைய ஹோட்டலில் பார்க்கலாம். அறுசுவை உணவு இங்கு வழங்கப்படும். அப்போ மனிதனுக்கு இயற்கையாகவே இந்த நம்ம இருக்கிற நாக்கானது, சுவை புலனானது, இந்த ஆறு புலன்களை சுவைகளையும் ருசித்து பார்க்கக்கூடிய அழகான கொடையை கடவுள் கொடுத்திருக்கிறார். இது எல்லாருக்கும் பொருந்தும்.
ஆனால் இந்த போதை உள்ள போகிற பொழுது அந்த அறுசுவையினுடைய அந்த தரம் குறையும். எப்படி குறையும்? அதனுடைய வித்தியாசம் தெரியாது. கார்ப்புக்கும் துவர்ப்புக்கும் வித்தியாசம் தெரியாது, இனிப்புக்கும் கசப்புக்கும் வித்தியாசம் தெரியாது, அல்லது துவர்ப்புக்கும் அல்லது புளிப்புக்கும் வித்தியாசம் தெரியாது. எதை சாப்பிட்டாலும் எந்த உணவை உட்கொண்டாலும் ஒரே மாதிரியாக இருக்கும். இப்போ போதை பயன்படுத்துகிற அந்த நபருடைய வீட்டில் அவங்க அன்னைக்கு காலையிலேயோ மதியமோ சாயங்காலமோ நல்ல ஒரு உணவை சமைத்து வைத்திருந்தால் கூட அதை சாப்பிடும் பொழுது அவருக்கு எந்த விதமான அந்த சுவையே தெரியாது. நல்ல மணக்க சாம்பார் வச்சிருப்பாங்க, சாம்பார் சாதம். மற்றவர்களெல்லாம் அதை அனுபவிப்பார்கள், அருந்துவார்கள், மகிழ்வார்கள். ஆனால் இந்த குறிப்பிட்ட போதை பயன்படுத்துகிற நபருக்கு அதை பார்த்த உடனே எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப கசப்பாக தெரியும். அது காலையில் இட்லி சமைச்சிருப்பாங்க, சாம்பார் சட்னி இருக்கும். ஆனால் இந்த குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட நபருக்கு அது ரொம்ப ஓர்ப்பாக தெரியும், ரொம்ப புளிப்பா தெரியும். அல்லது காலையில காஃபி அல்லது பால் வச்சிருப்பாங்க, அதை எடுத்து குடித்தால் கூட ரொம்ப காரமா தெரியும், பாலே கசப்பா தெரியும். வீட்டில் பாயாசம் செஞ்சிருப்பாங்க, அதை எல்லாரும் அருந்துவார்கள், மகிழ்வார்கள். ஆனால் இவரோ அதை எடுத்து அவர் குடிக்கும் பொழுது, ஏன் இவ்வளவு உப்பு போட்டிருக்கிறீங்க, இவ்வளவு கசப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி குறை சொல்வார். அல்லது நல்ல ஒரு இனிப்பு தயார் செய்திருப்பார் வீட்டில், இனிப்பு பொருட்களை, அதை மற்றவர்களெல்லாம் மகிழ்வார்கள், உண்டு மகிழ்வார்கள். இவருக்கு ரொம்ப ரொம்ப கசப்பா இருக்கும், ஓர்ப்பா இருக்கும், தோற்பாக கூட இருக்கும், அல்லது காரமா இருக்கும். இப்ப இப்படி எல்லாமே எதிர்முனையாக இருக்கும் சுவைகள் எல்லாம். இவரால் எதையுமே, எந்த உணவு வகையையும் அவரால் அனுபவித்து மகிழ முடியாது. இதே நபர் குழந்தையிலிருந்து வளரும் பொழுது ஒன்று ஒன்று கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டிருப்பார், நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி. இளைஞர் பருவத்தில் வாங்கி சாப்பிட்டிருப்பார், இளைய பருவத்திலும். ஆனால் போதை வந்த பிறகு நாட்கள் செல்ல செல்ல எந்த சுவையினுடைய வித்தியாசமே தெரியாது. இந்த அறுசுவையும் ஒன்று போல இருக்கும், அறுசுவையின் வித்தியாசமே தெரியாது. எதை உண்டாலும் குடித்தாலும் அது மண்ணு போல இருக்கும், எந்த டேஸ்டுமே இருக்காது, சுவையும் இருக்காது. இப்போ நினைச்சு பாருங்க, வீட்டில் இருக்கிற எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. ஒவ்வொரு முறையும் அவரால் எதை எடுத்தாலும் குறை சொல்லுவார், திட்டுவார், கடிந்து கொள்வார், கோபப்படுவார்.
கூட இருக்கிறவங்களுக்கு மண்டையை பிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா மற்றவர்கள் எல்லாம் அதை அதை இனிதாக இருக்கிறது, நன்றாக இருக்கிறது சாப்பிடுவாங்க, குடிப்பாங்க. ஆனால் இவருக்கு மட்டும் பிரச்சனையை அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இப்படி நாளும் நாளும் போக போக பெரிய ஒரு ஓத்திரமா இருக்கும் இவரால் அந்த குடும்பத்தினருக்கு. அது மட்டுமல்ல, ரொம்ப கோபப்படுவார், எரிச்சல் படுவார், அடிக்க போவார், அடிக்க பாய்வார், அடிப்பார், எதையும் செய்வார். ஏன்னா அந்த உணவுல, பானத்துல, பாலில், டீயில், காஃபில சுவை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது எந்த நிலை கொண்டு போய் சேர்க்கும் அவரை? மீண்டும் சொல்கிறோம், இந்த நிலையில் கூட ஒரு சுவையினுடைய சுவையும் அறியாத நிலைக்கு அவர் சென்றிருந்தால் கூட, சுவை புலன் முழுவதும் கெட்டு போயிருந்தால் கூட அவரை காப்பாற்ற முடியும். உடனடியாக அவரை மருத்துவரிடம், குறிப்பாக மனநல மருத்துவரிடம் அழைத்து சென்று அதற்குண்டான சிகிச்சையை மேற்கொண்டார் நிச்சயம் அவருக்கு மீண்டும் அந்த இயல்பான சுவைத்து உண்ணக்கூடிய பருகக்கூடிய அந்த நிலைக்கு அவரை கொண்டு வரலாம். புரிஞ்சுங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.